Hi guys, welcome to Krithishtravel. ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி vellore to rameswaram EECO Maruti EECO காரில் ஒரு நாள் பயணமாக வேலூர்லேருந்து போகிறோம். மே 2024 இருக்குது vellore to rameshwaram. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நைட்டு ஒன் டே நைட்டில் கிளம்பி அடுத்த நைட்டு வரைக்கும் ஃபுல் நான் ஸ்டாப்பாக எங்கேயுமே டீ பிரேக், ஒரு சின்ன பிரேக்கை தவிர வேறு எப்பவுமே நிறுத்தாமல் போக போகிறோம். 8:30 மணிக்கு பெட்ரோலெல்லாம் போட்டுக்கின்னு ஃபாஸ்டாகெல்லாம் இது பண்ணிக்கின்னு கிளம்பியாச்சு. 37 லிட்ரு ஃபஸ்ட் டைமாக போட்டுக்கிறோம். ஒரு 506 கிலோமீட்ரு காட்டுது கோயிலுக்கு. ஆனால் ஒரு 510 515 அப்படின்ற ரேஞ்சில் நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படியே பேசிக்கிட்டு ஒரு 9:30 8:30 மணிக்கு கிளம்பியாச்சு. ஸோ ஒரு 10:15 பார்த்தீங்கன்னா 10:15 11 மணிக்கு திருவண்ணாமலையை ரீச் ஆகிட்டோம். ஸோ அப்புறம் என்ன, அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன பிரேக், ஒரு 150 கிலோமீட்டருக்கு ஒரு சின்ன பிரேக் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அங்கங்கே வண்டியை நிறுத்த போகிறோம். அப்படி தான் கணக்கு போட்டு வச்சுக்கிறோம். ஆனால் என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம தெரியாது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 7 பேர், பெரியவங்க ஒரு 5 பேர், சின்ன பசங்க ஒரு 3 பேர் அப்படின்ற கான்செப்டில் நம்ம திடீர்னுட்டு ராமேஸ்வரம் போயிட்டு வரலாம், அதுவும் லீவெல்லாம் எதுவும் கிடைக்கல, ஒன் டே மட்டும்தான் போகணும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் சாட்டர்டே நைட்டு ஒரு 8:30 மணி 7:30 மணிக்கு சொன்னோம், ஒரு 8 மணிக்கு கிளம்பியாச்சு. ஸோ அங்கேருந்து கிளம்பி பெட்ரோலாம் போட்டுக்கின்னு வச்சுட்டு இருந்த வண்டி, அதனால் அப்படியே கிளம்பிட்டு போயிட்டோம். ஸோ திருவண்ணாமலை தாண்டின பேருக்கு இங்கே பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் வந்தாச்சு. கிட்டத்தட்ட இன்னும் கொஞ்சம் தொலைவு தான் இருக்குது, ஒரு 310 கிலோமீட்டர் தான் இருக்குது. பெரம்பலூரை தாண்டி போயின்னுக்கிறோம். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அஸ்தி கரைக்கிறதுக்காக ராமேஸ்வரம் போய் வரணும் அப்படின்ட்டு. அதனால் அப்படியே பார்த்துக்கின்னு மொல்லமாக போயிட்டோம், கிளம்பிட்டோம். எங்கேயுமே நிற்காம நான் ஸ்டாப்பாக தான் போயின்னுக்கிறோம். ஸோ சின்ன சின்ன டீ பிரேக்கை தவிர வேறு எதுவும் கிடையாது. ஸோ என்ன ஏதுன்ற மொத்த டீட்டெயில் இதெல்லாம் நம்ம வீடியோவில் பார்க்கலாம். பேசிக்கிட்டே இருக்க சொல்ல நம்ம சமயபுரம் டோல்கேட்டை தாண்டி வந்தாச்சு. சமயபுரம் டோல்கேட். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 248 கிலோமீட்டர் இப்போது ராமேஸ்வரத்துக்கு இருக்குது. ஒரு 4 மணி நேரம் அப்படின்ற கான்செப்டில் இருக்குது. அப்படியே போனால் திருச்சிக்குள்ள வந்தாச்சு. காவிரி பார்த்தீங்கன்னா தெரியும், காவிரி ஆட்டை கடந்துன்னுக்கிறோம். அப்படியே போயிட்டு பேசிக்கிட்டே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் போயின்னு. அதிகபட்சமாக ஒரு 80க்கு மேலே போகல. ஸோ ஒரு 60-70 கிலோமீட்டர் ரேஞ்சில் தான் போயின்னு வந்தோம். அதனால தான் இவ்வளோ நேரம் நம்மளுக்கு கொஞ்சம் எக்கனாமிக்கு நைட்டில் அவ்வளோ தான் ஸ்பீடு போகணுன்றதுனால. ஸோ ஒரு 155 கிலோமீட்டர் இருக்குது. இது 7 மணிக்கு 5:30 மணிக்கு ஆடிச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிரேக்கெல்லாம் எடுக்கிறோமோ அதெல்லாம் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அப்படியே ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 6:30 மணிக்கு போயிடணும் அப்படின்ற கணக்கில் தான் போய்கிட்டே இருக்கோம். ஸோ ஆல்மோஸ்ட்டு முடிஞ்சாச்சு. 148 கிலோமீட்டர் தான் இருக்குது ராமேஸ்வரத்துக்கு. 6:20க்கு போயிடலாம் அப்படின்னு காட்டுது. ஸோ இப்போது காரைக்குடியை அவுட்டரில் இருக்கிற பைபாஸ்குள்ளே இருக்கிறோம்.
இப்போ என்ன, மாருதி EECO காரில் கிலோமீட்டருக்கு 13 கிலோமீட்டர் தான் மைலேஜ் கொடுக்கும். ஸோ இந்த காரில் தான் நம்ம இப்போ பயணம் பண்ணின்னு இருக்கிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா நைட் ஆகிடுச்சுல. ஸோ ஒரு அருமையான ஒரு வியூ பாயிண்டில் இப்போ ட்ராவல் பண்ணின்னு இருக்கிறோம். அப்படின்றதுனால மாருதி EECO அப்படின்றதுனால ஒரு வாட்டி பெட்ரோல் போட்டு நம்ம ராமேஸ்வரம் போய் ரீச் ஆகிடலாம். ஸோ ஒரு 37 லிட்டருன்றதுனால மைலேஜ் 13 கொடுக்கறதுனால நம்ம ராமேஸ்வரம் போய் ரீச் ஆகிடலாம். ஓகே, அதுக்கப்புறம் என்ன, ஸோ ஒரு வாட்டி பெட்ரோலு ஃபாஸ்டேக்கு என் கணக்குப்படி ஒரு 800 ரூபா ஆகும் அப் அண்ட் டவுன் அப்படின்றது என்னுடைய கணக்கு. ஸோ ஒன் டே ப்ரோக்ராம்ன்றதுனால full details இதெல்லாம் பார்க்கலாம். போக போகிறோம், சாமி பார்க்க போகிறோம், அஸ்தியை கரைக்கு போகிறோம், முடிச்சுட்டு நம்ம திரும்பி வந்துட்டு வரோம். இப்போது தேவக்கோட்டையை நெருங்கிட்டோம், நெருங்கி தாண்டி போயின்னுக்கிறோம். இப்போ ஆல்மோஸ்ட்டு வந்துட்டோம். 100 கிலோமீட்டரில் ஒரு சின்ன பிரேக் ஒன்று எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்கின்னு அப்படியே அதனுடைய பயணத்தை மேற்கொண்டுக்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட ராமேஸ்வரத்தை நெருங்கிட்டோம். அப்புறம் என்ன, இப்போ லெஃப்ட் சைடு கட் பண்ண போகிறோம். ஸோ அதை தான் நம்ம இப்போது பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் ஸ்லோ மோஷனில். ஏன்னா அது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எடுத்தோம் செகண்டில் இந்த வீடியோன்றதுனால கொஞ்சம் இது பண்ணின்னுக்கிறோம். எப்பவுமே எனக்கு தெரிஞ்சு ஹையர் எண்டில் வண்டி எடுத்துகிட்டு அதுக்கு என்ன சொல்லுவோம் மைலேஜ் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு பிரச்சனையே ஓடினுக்குது, ட்ராபேக்காகவே இருக்குது EECO காரில் மைலேஜ் கொடுக்கல. எனக்கு தெரிஞ்சு இந்த கார் ஓகே தான். 80க்குள்ளே போனோம் அப்படின்னா 14-15 கிலோமீட்டர் கொடுக்குது. அது மீதி காருங்கெல்லாம் ஒரு 20 கிலோமீட்டர் கொடுக்கும்னா ஒரு 6 கிலோமீட்டர் தானே டிஃப்ரெண்ட்டு. அதுக்கு நம்ம பெட்ரோல் போட்டுக்கிட்டே போயிடலாம். வெறும் 6.5 லட்சத்தில் எவன் கொடுப்பான் அவங்க காரு, அதுவும் 8 பேர் போகலாம். ஸோ அதனால் அப்படியே பேசிக்கிட்டே இங்கே பாருங்கள், 20 கிலோமீட்டர் இருக்குது, ராமேஸ்வரம் பாலத்தை நெருங்கிட்டோம். ஸோ விடிய காலையில் ஒரு 7:40க்கு போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு காட்டிக்குது கொஞ்சம். ஏன்னா பாம்பன் பாலில் நின்று அங்கங்கே கொஞ்சம் பிரேக்கெல்லாம் எடுத்துன்னு வந்தோமா, நைட் ஃபுல்லாக ஓட்டின்னு வரதுனால அங்கங்கே ஒரு சின்ன பிரேக் ஏற்றா தான் வண்டியை ஃபுல்லாக ஓட்ட முடியும். பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்மோஸ்ட்டு தூங்காமல் கிட்டத்தட்ட வந்துட்டோம் ராமேஸ்வரத்துக்குள்ளே. ஸோ இந்த மாதிரி நீங்கள் யாரா பயணம் பண்ணணுன்னா நம்மக்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம அழகாக ஒரு ராமேஸ்வரம் எவ்வளோ தொலை இருந்தாலும் ஒன் டேக்குள்ளே போய் பார்த்துட்டு வரலாம். ஸோ இங்கே என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்றது எனக்கு தெரியாது. அதனால் அது அவங்களுடைய இஷ்டம். இப்போ போகிறாங்களோ அவங்களுடைய இஷ்டம், என்ன பார்க்குறாங்களோ அது. ஆனால் கண்டிப்பாக ராமேஸ்வரத்தில் இருக்கிற நம்ம ராமநாத சுவாமியை கண்டிப்பாக பார்க்குறோம். அதுதான் முக்கியமானதெல்லாம். ஓகே, ஸோ பேசிக்கிட்டே அந்த ரெண்டு பக்கம் பாருங்களா பனைமரம். இங்கே தான் என் பனைமரம்லாம் பார்க்க முடியுது. ஆல்மோஸ்ட் ஹைவேஸ் விரிவுபடுத்துறேன்னு சொல்லிவிட்டு எல்லா புளிய மரம் வெட்டி தள்ளிட்டாங்க. இன்னும் இது மட்டும் தான் எப்படியோ விட்டு வச்சுட்டுக்கிறாங்க. பின்னாடிக்கிறாங்க பார்த்தீங்களா பெரியவங்க. இந்த பக்கம் கோபாலேட்டர்னு ஒருத்தர் பெரியவர், மீதி பின்னாடி ஒரு 3 பேர் பெரியவங்க, மீதி சின்ன பசங்க வாண்டுங்கெல்லாம் பின்னாடி பேக் சைடில் பேபி சீட்டர்லாம் உட்காந்துன்னு இதாச்சு.
ஸோ ஒரே தெருவுன்றதுனால அழகாக ஒரு ட்ரிப் போட்டுடலாம் அப்படின்ட்டு அப்படியே வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்களா, கடற்கரை ரெண்டு பக்கம் கடல் பார்த்துக்கிட்டே வராங்க பசங்கள்லாம். நம்மளும் அப்படியே பார்த்துக்கின்னு வரோம். அப்படியே அழகாக பார்த்துக்கின்னு வீடியோ எடுத்துன்னு வராங்க பசங்க. ஸோ இதுதாங்க, வேறு என்ன, வேறு ஒன்றும் இல்லை. நம்ம இப்போ ராமேஸ்வரம் நெருங்கிட்டோம். பாம்பன் பாளையத்தாண்ட நின்று ஃபோட்டோஸு செல்ஃபிலாம் எடுக்கணும்னு சொல்லிக்கினே வராங்க. அதனால் நம்ம ராமேஸ்வரம் பாலத்து மேலே நிறுத்த போகிறோம். நிறுத்திட்டு கொஞ்சம் வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கின்னு அப்புறமா நம்ம பயணத்தை மேற்கொள்ளலாம். ஸோ எவ்வளோ நிறைவாயிடும் அப்படின்னா என் கணக்குப்படி இப்போ 517 கிலோமீட்டர் தாண்டிச்சு. ஸோ போய்கிட்டு ஒரு 520 530 கிலோமீட்டரை எக்ஸ்பெக்ட் பண்ணி வச்சுருக்கேன் இப்போவே. ஓகே, அங்கே பாருங்க வந்துட்டோம். ரொம்ப செம ஜாலியான ஒரு ட்ரிப்பில் அழகாக ஒரு ட்ரிப் போடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஏன் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள் கிறிஸ்டிஸ்ட்ராவலை. கண்டிப்பாக அழகாக ஒரு எக்கனாமிக்கான ஒரு பட்ஜெட்டில் கண்டிப்பாக நம்ம ராமேஸ்வரம் போயிட்டு வரலாம். உங்கள் டைமை கண்டிப்பாக நான் சேவ் பண்ணி கொடுப்பேன். நீங்கள் என்ன டைமுக்கு எதிர்பார்க்குறீங்களோ அந்த டைமுக்கு போயிட்டு வர்றதுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறேன். இது பாருங்கள், பிரிட்ஜு வந்தாச்சு. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயின்னு ராமேஸ்வரம் பாலம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட முடிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது அதெல்லாம். அதனால் பார்க்கலாம். பிரிட்ஜு மேலே போய் ஏறிக்கினுக்கிறோம். அப்படியே என்ன இன்னும் கொஞ்ச நேரத்தில் ராமேஸ்வரத்தை நெருங்கிட்டோம். பிரிட்ஜு மேலே ஏறி இறங்கி செல்ஃபி எடுக்கணும், ஃபோட்டோஸ் அதுதானே முக்கியம். அப்போ தானே ராமேஸ்வரம் வந்தோன்னு தெரியும். அட போப்பா, இதுக்கெல்லாமா ஒரு இது சொல்லி நிற்பாங்க அப்படின்ட்டு. இது ஒரு ஆல்ரெடி எவ்வளோ வண்டிக்கு நின்றுக்குது பார்த்தியா. ஸோ அவங்கெல்லாம் ஃபோட்டோ எடுத்துன்னுக்கிறாங்க. ஸோ பிரிட்ஜ் மேலே நின்றுங்கன்னு. ஓகே, அப்புறம் என்ன, ராமேஸ்வரம் வந்தாச்சு. நான் ஸ்டாப்பாக நைட் டு நைட்டு எவ்வளோ அழகாக விடிகாலையில் வந்தாச்சுல்ல. ஆமாங்க, அவ்வளோதாங்க. ஒன் டேயில் ராமேஸ்வரம் இட்டுன்னு போகிறதுக்கு நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு எண்டில் எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் ஆச்சு, எவ்வளோ பெட்ரோல் போட்டாச்சு, EECO காருக்கு மைலேஜ் கொடுக்குதா இல்லையான்றதை டீட்டெயில் நம்ம அதில் பார்க்கலாம். வாங்க, இது பாருங்க, இதுதான் பழைய பிரிட்ஜு. இந்தாண்டி பக்கம் இருக்குது நம்ம பக்கம், அந்தாண்டி பக்கம் இருக்குது புது பிரிட்ஜு. இது வந்து அப்படியே தூக்குற மாதிரி இருக்கும், ரெண்டு பக்கம் விரிகிற மாதிரி. ஆனால் அந்தாண்டி பக்கம் பிரிட்ஜு வந்து ஃப்ளோட்டிங் பிரிட்ஜு. ஃப்ளோட்டிங் பிரிட்ஜுனா சாரி மிதக்கிற பிரிட்ஜுன்னு சொல்லிட்டுனா அப்படியே கீழே இருக்கிற அந்த பார்ட் அப்படியே மேலே அப் பண்ணிக்கும். ஸோ இது வந்து ரெண்டு பக்கம் கேட்டு மாரி திறக்காது. ஸோ அந்த மாதிரி மாடலில் நம்ம இப்போ இருக்கிற ராமேஸ்வரம் நியூ பிரிட்ஜை கட்டியிருக்காங்க. ஸோ கப்பல் வந்து அடியில் போயிடும், அது அப்படியே மேலே போயிடும் தூக்கின்னு. அப்புறம் கப்பல் போன பேருக்கு இது பண்ணிவிடுவாங்க. அப்புறம் என்ன, இது பாருங்க செல்ஃபி. ஸோ செம்மையான ஒரு இது கிளைமேட்டாலும் பார்த்தீங்கன்னா தெரியும், செம்ம கிளைமேட்டு. அந்த என்ன சொல்லாங்க, மேகமெல்லாம் முடிக்கணும். நம்ம போனது மழை இது தானே, அதனால் கொஞ்சம் மழை சீசன், கோடை மழை இருக்கிறதுனால அப்படியே அழகாக பார்த்தீங்கன்னா செம்ம காற்று அடிச்சுக்கின்னு நல்லா செம்மையாக இருக்குது. இன்னும் எல்லா போட்டும் நிற்க வச்சுட்டு இருந்தாங்க, எங்கேயும் போகிற மாதிரி தெரியலையா. இவ்வளோ போட்டு நின்றுக்குது. இங்கே பாருங்களா, ஒரு போட்டு மட்டும், ஒரே ஒரு போட்டு மட்டும் போயிருக்குதுப்பா. எங்கே போயிருக்குது அந்த ஒரு போட்டு தெரில. புயல் சினாரிக்கு நல்லா மொட்டை போட்டும் கடலுக்குள்ளே போகாமல் நின்றுக்குது என்னவோ தெரில, அப்படி தான் நினைக்கிறேன்ப்பா. இங்கே பாருங்களா, இவ்வளோ போட்டம் அப்படியே தண்ணி குதிக்கிற அழகெல்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோ, செம்ம அழகாக இருக்கும். பின்னாடி பார்த்தியா போட்டு போகிறது, செல்ஃபியில் போட்டு போகுது. அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஒரு வீடியோ இருக்குது. ஸோ இங்கே பாருங்களா, இங்கே ஒரு போட்டு மீன் பிடிக்கிறது போயினுக்குதா. ஆமாம், இது பாரு, இந்த போட்டில் செம்மையான இது. நம்ம கூட ஒரு நாள் இந்த மாதிரி போட்டை ஓட்டணுன்றது ஆசை. கண்டிப்பாக ஒரு நாள் போய் இறங்கிடுறோம். 2 நாள் அங்கேயே இருந்து மீனவர்கிட்ட யாருக்கிட்ட பேசி ஒரு போட்டை வாங்கி நம்ம ஓட்டுறோம். அந்த பதிவும் நம்ம வீடியோவில் போடுறோம், கண்டிப்பாக போட போகிறோம். வாங்க, எங்கூட பயணம் பண்ணதுக்கு நன்றி. ஸோ இப்போ ராமேஸ்வரத்தில் தான் இருக்கிறோம். அப்புறம் சுற்றி வீடியோ எல்லாம் எடுத்தாச்சுங்க பாருங்களா. ஒரு கழுகு செமையாக வந்துனுக்குதெல்லாம் மேலே மீன் பிடிக்கிறதுக்கு போதும் என்னவோ, அது கூட மீன் பிடிக்கிறது போதுப்பா. இங்கே பாருங்க, பிரிட்ஜுக்கு அடியில் ஒரு போட் செமையாக போதில். ஆமாம்பா, பிரிட்ஜுக்கு அடியில் போட்டு போகுது. எப்படி இது வரோம் நம்ம கப்பல் பார்த்த பாப்போம்னு பார்த்தா போட்டு போகிறது தானே காட்டின்னுக்கிற. என்ன பாவம் போட்டும் கப்பலும் ஒன்று தான்ப்பா. இது குட்டி கப்பல், அது பெரிய கப்பல், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட். இங்கே பாருங்கள், இது பழைய பிரிட்ஜு, அந்த பக்கம் புது பிரிட்ஜு கட்டிட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு, கொஞ்சம் ஒர்க் தான் பெண்டிங். ஸோ ராமேஸ்வரம் பாம்பன் படத்தை பார்த்தாச்சு. அடுத்து வந்து நம்ம ராமநாத சுவாமியை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மண்டபத்துலேருந்து தாண்டி பாம்பன் பிரிட்ஜை தாண்டி நம்ம ராமேஸ்வரம் உள்ளே போயாகணும் கோவிலுக்கு. ஓகே, ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாச்சு. இவ்வளோ நிறைய வீடியோ எடுத்ததே பெருசெல்லாம். ஓகே, எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. போகலாம் போகலாம்னு சொன்னதுனால இப்போது போகிறதுக்கு தயார். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் கிருத்திஸ் ட்ராவல் டைம். அப்புறம் என்ன, வண்டி ஏற்றுக்குன்னு உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்து பார்த்தா செம கூட்டங்க. சம்மருக்கு மொத்த கூட்டமாக வந்து இறங்கிட்டு, சம்மரில் எப்பவுமே கூட்டமாக தான் இருக்குன்னு தெரியும். ஆனால் இந்த அளவுக்கு கூட்டமா அப்படின்னு ஓ சூப்பரு. ஃபுல் டிராஃபிக் கோயிலை சுற்றி அந்த என்னது நம்ம காரியமெல்லாம் பண்ணுறாங்களா, படித்துறைக்கு போகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அப்படியே சுற்றி சுற்றி இங்கேருந்து போய் அக்கடு போய் அக்கடு போய் இக்கடு வந்து எல்லாம் முடிச்சாச்சு. ஒரு இடத்துல போய் நம்ம பார்க்கிங் பண்ணியாச்சு போட் ஹவுஸ் பக்கத்தில். அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், 521 கிலோமீட்டர் இப்போதைக்கு நம்ம வேலூர்லேருந்து வந்திருக்கிறோம். ஓகே, போட்ட பெட்ரோலெல்லாம் காலி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, இன்னொரு ரவுண்டு பெட்ரோல் போடணும். அதுக்கு முன்னாடி வண்டியை ஆஃப் பண்ணிவிட்டு போயிட்டு நம்ம குளிச்சுட்டு கடலில் குளிச்சுட்டு போய் ராமநாத சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு ரைட்டு அவங்க முடிச்சு வச்சுருவாங்க எல்லாத்தையும். நம்ம சாமியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இங்கேருந்து கிளம்ப வேண்டியது தான். அடுத்தது எங்கே போகிறாங்கன்னு சொல்கிறாங்களோ அங்கே கிளம்ப வேண்டியது தான். வாங்க இப்போ நம்ம படித்துறைக்கு போகலாம், ராமேஸ்வரத்தை சுற்றி பார்க்கலாம். பாரா கடல் தண்ணி உள்ளே வாங்கிட்டு இருக்குது. இந்த பக்கம் இந்த போட் ஹவுஸ் பக்கத்தில் இருக்கிற இதுவெல்லாம் கேன்சல் பண்ணிட்டுக்கிறாங்க. ஏன்னா தண்ணி வந்து கீழே இறங்கிட்டு இருக்குது, தண்ணி கம்மியாயிட்டு இருக்குதுன்ட்டு. கடலில் எப்படி தண்ணி கம்மியாகும் தெரியலையே. கடலில் இது பாருங்களா எவ்வளோ கூட்டம், அலை கடல் என கடலுக்கே டக்கு கொடுக்குற அளவுக்கு கூட்டம். அவ்வளோ பேரும் திதி கொடுத்துக்கின்னு குளிச்சுக்கின்னு ஜாலியாக இருக்காங்கோ. பார்த்தீங்களா? வாங்க அப்படியே நம்ம படித்துறைக்கு போகலாம். போட் ஹவுஸ்லேருந்து இங்கே வண்டி இங்கே தான் விட்ருக்கோம். அதனால் போட் ஹவுஸ்க்காக நம்ம போகலாம். அப்படியே நடந்து போயின்னுக்கிறோம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப கம்மியாயிட்டு இருக்குது. இந்த இது வரைக்கும் இருந்திருக்கும். அப்புறம் என்ன, இந்த பாருங்க வந்தாச்சு. சூரியன் ரைஸ் ஆயிடுச்சுல, அதான் அவரை பார்த்துக்கினே படித்துறைக்கு உள்ளே போயிட்டு சாமியை தரிசனம் பண்ணலாம். நம்ம அக்னி தீர்த்தத்தில் நீராடலாம். நீராடிட்டு அப்புறமா நம்ம சாமியை பார்க்க போக போகிறோம். அப்புறம் என்ன, அப்படியே உள்ள படித்துறைக்கு கீழே உள்ள இறங்க போகிறோம். அப்படியே இறங்கி எவ்வளோ பேர் குளிச்சுன்னுக்கிறாங்களே, நம்மளும் இதே போல் தான் குளிக்கிறதுக்கு தயாராக போகிறோம். சூரியன் ரைஸ் சன்ரைஸுக்கும் பார்த்தாச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பேர் குளிச்சுன்னுக்கிறாங்களே. ஸோ கப்பல்லாம் அவ்வளோ அருமையான ஒரு இடத்துல தான் நம்ம ராமேஸ்வரத்தில் இப்போது இருக்கிறோம். அக்னி தீர்த்தத்தில் நீராடிட்டு போயிட்டு உஜ்ஜயினி காளியம்மா முன்னாடியே இருக்காங்க. கொஞ்சம் இங்கேருந்தே ஒரு 200 மீட்டரில் அவங்கள பார்த்துட்டு நம்ம ராமநாத சுவாமியை தரிசனம் பண்ணத்துக்கு போக போகிறோம். வாங்க போகலாம். போய் இப்போ சாமியெல்லாம் பார்த்தாச்சு. அங்கே காளியம்மாவில் எடுத்துருக்கணும் வீடியோ, நான் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ முடிச்சுட்டு இந்த அப்படியே நம்ம கோபுர தரிசனம் இங்கே வந்துட்டோம். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி இதுக்கு கோபுர தரிசனம் பண்ணிக்கினே உள்ளே போயின்னுக்கிறோம். ஸோ கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 1.5-2 மணி நேரம் ஆகும் சாமியை பார்க்கறதுக்கு ஃப்ரீ தரிசனத்தில். அதனால் தீர்த்தத்தெல்லாம் நீராட போகிறது கிடையாது. சாமியை மட்டும் பார்த்தா போதும். அவரை மட்டும் பார்த்துட்டு நம்ம வந்துடலாம். வந்துட்டு தான் சாப்பிட்ணும். ஸோ கிட்டத்தட்ட நம்ம உள்ளே போய்கிட்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ கோபுர தரிசனம் தான் முக்கியம்லாம். ஓம் நம சிவாய. ராமேஸ்வரம் பார்த்தீங்கன்னா கிளைமேட் செம்மையாக இருக்குல்ல. சூரியனே கொஞ்சமாக தான் இருக்குது. அப்படியே செம்ம கிளைமேட்டு சூப்பராக அப்பப்போ மூடின்னு மேகம்லாம் மூடிக்கணும் இது பண்ணது. அதிலேயே பார்த்துட்டு நம்ம கோபுர தரிசனமும் பண்ணியாச்சு. ஸோ 12 ஜோதிர்லிங்கில் இந்த கோவிலோட இதுவும் இவரும் ஒருத்தர். அதனால் நம்ம எப்படி காசிக்கு போகணும்னு நினைக்கிறோமோ அதேமாரி அங்கே இருக்கிறவங்க ராமேஸ்வரம் வரணும்னு நினைப்பாங்க. அதேமாரி வந்து போயின்னுக்கிறாங்க. நம்மளும் ஒரு நாள் காசிக்கு போகிறோம். ஆமாம் ஆமாம். ரெண்டாவது நான் வந்து இந்த ஒரு ஜோதிர்லிங்கம், ஸ்ரீசைலத்தில் இருக்கிற ஒரு ஜோதிர்லிங்கம். ஸோ ரெண்டு ஜோதிர்லிங்கம் தான் பார்த்துக்கிறோம். இன்னும் 10 ஜோதிர்லிங்கம் பேலன்ஸ் இருக்குது, அதையும் பார்க்கணும் நம்ம. இப்போ பார்த்தீங்களா முன்னாடி என்ட்ரன்ஸு ஃபுல்லாக கூட்டம் போயின்னு வந்துன்னுக்குறாங்கடா. போ, எவ்வளோ கூட்டம் தெரியுமா? ஓகே, அவ்வளோதாங்க. இது முகப்பு மண்டபத்தில் தான் இப்போ நம்ம இருக்கிறோம். எப்படி செம்மையாக 1969ல் சேதுபதி மண்டபம் 1974லையோ கட்டி முடிச்சிருக்காங்க. ஸோ ஒரு அருமையான நிறைய பேர் திருப்பணி செஞ்சுருக்காங்க. பற்றி பார்க்கணுன்னா நிறைய கதைக்குது, நிறைய கதையை சேர்த்து வச்சுக்கிறாங்க. அதனால் ஒரு 11:40க்கு ஞாயிற்றுக்கிழமை சாமியெல்லாம் பார்த்து முடிச்சாச்சுல. சனிக்கிழமை கிளம்புனோம், ஞாயிற்றுக்கிழமை இதோ பாருங்கள் 11:40க்கு சாமியெல்லாம் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. இன்னும் கொஞ்சம் ஒரு 12:30 1 மணிக்கு போய் இன்னொரு இடத்துல சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிட வேண்டியது தான். டைம் ஆயிடுச்சு. என்னது காரியம், அதான் தீதி கொடுத்த பிறகு எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களாம் ஐயர். அதனால் வண்டியை எடுத்துக்கின்னு மறுபடியும் வேலூருக்கு கிளம்பியாச்சு. என்னப்பா இப்படி பண்ணிட்டீங்களே, வந்த உடனே இப்படி கிளம்பிட்டீங்களே. டிரைவருக்கு ரெஸ்ட்டே கொடுக்கலப்பா, என்னப்பா பண்ணுறது? சரி பரவாயில்ல, நம்ம பக்கத்தில் தான் கொஞ்சம் பண்ண போகிறோம். என் கணக்குப்படி நைட்டு 10:30 மணி அப்படின்றத நான் கணக்கு போட்டு வச்சுருந்தேன், வீட்டுக்கு போய் ரீச் ஆகிடலாம் அப்படின்ட்டு. ஸோ எவ்வளோ நேரம் ஆகுதுன்றதை நம்ம வீடியோக்குள்ளே போன பிறகு தான், வீட்டுக்கு போன பிறகு தான் தெரியும். வாங்க போகலாம். அப்புறம் என்ன, டைமெல்லாம் முடிஞ்சிச்சு. ஸோ மறுபடியும் பாம்பன் பாலம் வழியாக நம்ம இப்போது கீழே இறங்கி நிற்கிறோம், வீட்டுக்கு போக போகிறோம். வேலூர் திருப்பம் ராமேஸ்வரம் டு வேலூருக்கு கிளம்பியாச்சு. அவ்வளோதாங்க, வேறு என்ன சொல்கிறது. நான் ஸ்டாப்பாக ஒன் டேல என்ன ஏதுன்ற டீட்டெயில பார்த்தாச்சுல. ஸோ நம்ம திரும்பி வீட்டுக்கு போகிறோம். 490 கிலோமீட்டர் இருக்குது. ஒரு 8:40 போயிடலான்னு போகிறாங்க. நம்ம பிரேக்கெல்லாம் சேர்த்து கணக்கு போட்டால் 9ன்றது 10, 10:30, 11 மணி நான் இப்போது கணக்கு போட்டு வச்சுருக்கேன். ஸோ 11 மணிக்கு நம்ம வீட்டுக்கு போயிடலாம். எப்படி இருந்துச்சு வீடியோ? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணின்னு பாருங்கள். one day trip யாராவது ராமேஸ்வரம் வரைக்கும் போகணும் அப்படின்னு 500 கிலோமீட்டருக்கு நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். செம்ம அழகாக சூப்பராக சேஃப்டியாக ஏற்று இட்டுன்னு போயிட்டு இட்டுன்னு வர்றது என்னுடைய கடமை. ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட ஒரு 1200 சில்லறை கிலோமீட்டர் எக்ஸ்பெக்ட் எவ்வளோ ஆச்சு அப்படின்றத வீடியோடைய கடைசியாக போட்டிருக்கேன். ஸோ ஸ்க்ரீன்ஷாட்டு அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அவ்வளோதான், ராமேஸ்வரம் பயணம் முடிஞ்சிச்சு.
எப்படி சூப்பராக இருந்துச்சுல்ல? இதை வீடியோ பற்றிய கமெண்ட்ஸு எதனா டவுட் இருந்தால் ஸோ அதெல்லாம் சொல்லுங்கள். இப்போ வந்தது வந்து 370 சில்லற வந்து டோலுக்கு வந்துருந்துச்சு. அதேமாதிரி திருப்பி போகிறதுக்கும் அவ்வளோ இருந்துச்சுன்னா ஒரு 700 சில்லற 800 ரூபா ஃபாஸ்டேக் போட்டிங்கன்னா வேலூர்லேருந்து வந்து கண்டிப்பாக பார்த்துட்டு போகலாம். நம்ம எந்த பக்கம் வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, திருக்கோவிலூர், பெரம்பலூர் வழியாக வந்துட்டு காரைக்குடி, திருச்சி, காரைக்குடி, தேவக்கோட்டை வழியாக நம்ம ராமேஸ்வரத்தை ரீச் ஆகணும். ஓகே, அவ்வளோதாங்க. வாங்க போகலாம். இந்த பாருங்கள், ஆல்மோஸ்ட்டு வந்துட்டோம் வேலூருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா 1 மணி ஆயிடுச்சு. ஏன்னா நைட் ட்ராவலில் அதெல்லாம் கொஞ்சம் நான் தூங்கவே இல்லை டயர்டாக. அதனால் அங்கங்கே நிறைய இடத்துல ரெஸ்ட் எடுத்துகிட்டு அங்கங்கே நின்று வந்ததுனால டைம் ஆல்மோஸ்ட்டு 12 ஆயிடுச்சு. நம்ம 11:30 எதிர்பார்த்துருந்தோம்ல, 11:30 12, 12:30, 12:30 மணிக்கு வீட்டுக்கு போயிடலாம். இங்கே பாருங்கள் 1 மணி ஆயிடுச்சு. ஸோ ஆல்மோஸ்ட்டு 1 மணிக்கு முடிச்சாச்சு. இந்த பயணத்தை பற்றி கமெண்ட் எதனா சந்தேகம் இருந்தால் கேளுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். போகலாமா? ஃபஸ்ட்டு வந்து ஒரு 37 லிட்டரும், அதுக்கப்புறமா ஒரு கொஞ்சம் இது பண்ணுச்சு. அதனால நான் ஒரு 6 லிட்டரும் போட்டேன். போட்டுட்டு 6 லிட்ரு பெட்ரோல் போட்டேன். அதுக்கப்புறமா ஒரு 20 லிட்ரு பெட்ரோல் போட்டேன் மாருதி EECO காருக்கு. மொத்தமாக எவ்வளோ ஆச்சு அப்படின்றத நீங்களே கணக்கு போட்டுக்குங்க. இவ்வளோதாங்க. போட்டுட்டு ஒரு 64 லிட்ரு, மொத்தமாக 64 லிட்ரு EECO காருக்கு பிடிச்சிச்சு ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு. ஸோ கணக்கு போட்டுங்க உங்கள் ஏரியாவிலேருந்து எவ்வளோ அப்படின்றத. இப்போ 103 ரூபா பெட்ரோல் போய் நிற்குது. அதனால் அந்த கணக்கு நீங்கள் போட்டுக்கினீங்கன்னா எவ்வளோ நேரத்தில் போய் வந்தோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். Okay, thank you, thank you for வாட்சிங். கிட்டத்தட்ட 1200 சில்லற 18 கிலோமீட்டர் தான் நம்ம போய் வந்தது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you, thank you, bye.